தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து காலேஜ் மாடு ரெண்டு விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
கிடாரி வளர்த்துனது.
ஆமாங்கண்ணா.
இந்த கிடாரிங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டு HF கிடாரி இருக்குதுங்க நம்மளுது.
சரிங்க
இதோ இந்த கிடாரி ஒன்று, இன்னொரு கிடாரி அந்த மேயுதுங்க. ரெண்டு கிடாரியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்பட்டு வளர்ப்புக்கு பிடிச்சிட்டு வந்தேங்க.
சரிங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தீனி தண்ணிக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்மள்ட்ட வந்து எல்லாம் மேய்ச்சல்லையே செட் பண்ணிட்டேங்க.
ஆ
Welcome to TAMILSINGAM channel.
காலையில் கொண்டாந்து நம்ம மாமா அதுங்க இந்த காடு இங்கே காலையில் கொண்டாந்து கட்டிட்டோம்னா போதுங்க. அது பாட்டுக்கு நல்லா வயிறு நம்ம மேய்ஞ்சிக்குங்க.
சரிங்க.
எந்த குறையும் இல்லைங்க. தீனி தண்ணிக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா எந்த குறையும் இல்லைங்க. இது மாடெல்லாம் சுழி சுத்தங்க.
ஆ
எல்லாமே இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. கிடாரி எல்லாம் பார்க்க முடியலைங்கிற ஒரே சூழ்நிலை அப்படிங்கிறனால தான் சேல் பண்ணுறேங்க.
அதனால் சேல் பண்ணுறீங்க. இப்போ வந்து இது வந்து எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து ஒரு 8 மாத கன்று இருக்குங்க.
8 மாதம் தானாங்க?
ஆமாங்கண்ணா, 7லேருந்து 8 மாத கன்று இருக்குங்க.
ஆ
நல்லா பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நல்லா பொறுக்கிக்கிங்க. எப்படி பார்த்தீங்கன்னாலும் இப்போ எங்கே கட்டினாலும் பார்த்தீங்கன்னா நல்லா கரண்ட் போடுங்க.
ஆ
தீனி தண்ணிக்கெல்லாம் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. நம்ம எப்படி விட்டாலும் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத கன்றுக்குட்டிங்க.
சரிங்க. 7-8 மாதமான கன்றுக்குட்டி. இது வந்து விற்பனை விலை வந்து எத்தனை சொல்கிறீங்க?
ஆனால் இது விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆ
ஏதோ முன்ன பின்ன வந்தாங்கன்னா அனுசரித்து கொடுத்துர்லாங்கண்ணா.
அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துர்லாங்கண்ணா. வந்து இப்போ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நாங்கள் வச்சுருக்கிறோம். ஹெச்எஃப்னா எல்லோரும் மேயாதும்பாங்க, மேய தெரியாது, பண்ணை முறை வளர்ப்புக்கு தான் செட் ஆகும்பாங்கண்ணா.
ஆமாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிற மாடு எல்லாமே தினம் காலையில் காடு போய் மேய்ஞ்சு தான் வீடு வருங்க. வெய்ய காலத்தில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா தீனி இல்லைன்னா தான் பார்த்தீங்கன்னா நான் தீனி போடுவேனுங்க.
சரி சரி. ஆ
இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் பில்லு கடந்துட்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் இருக்குங்க.
எல்லாமே மேய்ச்சல்லையே தான் வளர்த்திருக்கீங்க.
எல்லாமே மேய்ச்சல் தானுங்க.
வாங்கினோம்னாலும் மெயின்டெனன்ஸ் எல்லாம் அதிகமாக பண்ணணுங்கிறது இல்லை.
மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாதுங்கண்ணா. தவிடு புண்ணாக்குலேருந்து எதுவும் வைக்கிறது இல்லைங்க.
ம்
நம்ம மேயறதோட சரிங்க. காத்தால கொண்டாந்து நம்ம காட்டுக்குள்ள கட்டிட்டா போதுங்க.
சரி சரிங்க.
கட்டுறது தான் பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய விஷயமா இருக்குதுங்க.
ஆ
வந்து யாரும் இல்லைங்க. நான் ஒருத்தனே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து மேய்ச்சல் கட்டுறது, பிடிச்சிட்டு போகிறது எல்லாமே சரி. நான் ஒருத்தனே பார்க்கறதுனால ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. வேற பக்கம் எங்கேயும் வெளியே போக முடியலைங்க.
சரிங்க.
எல்லாம் ஆசைப்பட்டு தான் வாங்கினேங்க. கடைசியில் பார்த்தா சூழ்நிலை காரணமாக கொடுக்குறேங்க.
ஆ சரி. இது வந்து 30 ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க. 8 மாதமான கிடாரிங்களா?
ஆமாங்க.
சரி ஓகேங்க.
சரிங்க.
இந்த ஹெச்எப் சேல்ஸுங்களா?
ஆனால் இதுவும் சேல்ஸு தானுங்க. ரெண்டு கண்ணுட்டி ஜோடியும் இருக்குதுங்க நம்மளுது கொடுக்கறதுக்கு.
ஆ
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல், தீனி, தண்ணி எதுக்குமே குறைபாடு இல்லைங்க.
சரிங்க.
சுழியெல்லாம் சுத்தங்க. எந்த ஒரு தப்பு தவறுங்கிறது எதுலையுமே கிடாரியில் கிடையாதுங்க.
சரி சரி.
தீனி மட்டும் இருந்துட்டா போதும். காலையில் பில்லு கொண்டு பில்லு இருக்குங்க, காட்டுக்குள்ளே கொண்டாந்து கட்டிட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா மேய்ஞ்சிக்குங்க.
ம்
மழையே அடித்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுட்டி மேயுங்க.
அது பாட்டுக்கு மேய்ச்சல்லே தான் இருக்குது.
அது பாட்டுக்கு மேய்ச்சல்ல தான் இருக்குங்க. நல்லா பாருங்க, வயிறு நம்ம இப்படி மேய்ஞ்சிக்குங்க.
ஆ
பூச்சி மாத்திரையெல்லாம் போட்டாச்சுங்க. நம்ம கொடுக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கலீங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூழ்நிலை காரணமாக தான் கொடுக்குறேங்க.
சரி சரி.
இல்லைன்னா கிடாரி இதையும் கொடுக்க மாட்டேனுங்க.
இது வந்து என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் இதுவும் விலை வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா சொல்கிறேங்க. இதை அனுசரித்து கொடுத்துருவேனுங்க.
ஆனால் சொன்ன விலையே ஃபிக்ஸடு கிடையாதுங்க. ஏதோ முன்ன பின்ன வந்தால் அனுசரித்து கொடுத்துருவானுங்க.
அனுசரித்து கொடுத்துருவோம்.
ஆமாம், ப்ரீடெல்லாம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கடாரி ப்ரீட்லாம் ஒரு சுத்தமான ப்ரீடுங்க. கிராஸ் ப்ரீடே ஹெச்எஃப்ல கிடையாதுங்க, சுத்தமான ஹெச்எஃப்ங்க.
சரி சரி. ஆ
வாங்கினது அவ்வளோ தூரம் தெளிவாக பார்த்து எங்களுக்கு வளர்த்தணும். நாளைக்கு மாடு ஆக்கி சென்னைக்கு மேலே கொடுத்தாலும் 1 லட்ச ரூபாய்க்கு 1.25 லட்ச ரூபாய்க்கு மாடு விற்கிதுங்க HF மாடு.
ஆ இது வந்து 8 மாத கன்று தானுங்களா?
இது ரெண்டுக்கும் ஒரே வயசு தானுங்க, ஒரே வயசு தானுங்க.
ஒரே வயசு தான். சரி சரிங்க. சரி ஓகே. இந்த மாடு தேவைப்படுறவங்களும் அந்த கிடாரி தேவைப்படுறவங்களுக்கும் உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8608942683ங்க.
83.
ஆமாம், பேர் அருணுங்க.
பேருங்க? அருண்.
ஆமாங்க, ஓகேங்க.
சரி ஓகே.